கொட்டுக்காளி படம் உண்மையிலே எப்படி இருக்கு கொட்டுக்காளி எப்படி இருக்கு ஃபஸ்ட் ஆஃப் ஆல் என் ஃப்ரெண்டு கொட்டுக்காளி மொட்டைன்னு சொன்னான்ல அவனை தூக்கி போட்டு தெரிஞ்ச் அடுத்த நம்ம அடிக்கடி சொல்லுவோம்ல மனுஷங்க நடிக்கலையா வாழ்ந்துருக்கானுங்க அப்படின்னு சும்மையிலேயே வாழ்ந்துருக்காங்கன்னு சொல்ல முடியாது வாழ்ந்தவனோட பயணம் பண்ணியிருக்காரு நம்ம டேரக்டரு ஸ்பீஜ் பிளே ரைகரு வித் கேமராமேனோட அப்படியே சொல்லணும் விரும்பினேன் ஒரு படம் எந்த வித பீஜியமும் இல்லாமல் மியூசிக் இல்லாமல் வெறும் அமைதியை மட்டுமே கொண்டு இந்தளவுக்கு செய்ய முடியுமா அப்படின்றதுக்கு ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு இந்த படம் கிடையாது இது முன்னாடி ஒரு படம் இருந்திருக்கு என்னன்னா கூழாங்கல் கூழாங்கல் படம் வந்து இதே மாதிரி ஒரு கதை தான் கிட்டத்தட்ட அந்த படத்தில் கிளைமேக்ஸில் ஒரு விஷயம் நடந்திருக்கும் நீங்கள் படம் பார்க்கல அப்படின்னா இதை மட்டும் மீட் பண்ணிடுங்க ஏன்னா அந்த படத்தோட கிளைமேக்ஸில் கதவை திறந்து அந்த வாயுக்கு கூழாங்க உள்ள போடுவான் அங்கே ஆல்ரெடி ஒரு குவியிலே கிடக்கும் இப்போ கூட புரிஞ்சிருக்காரு ஆனால் அந்த படத்தை போய் பாருங்கள் கிட்டத்தட்ட அந்த படத்தில் அந்த பையனோடையோ அந்த அப்பாவோடையோ நம்மளை கடத்தி கொண்டு போயிருப்பா ஒரு டேரக்டர் கிட்டத்தட்ட இந்த படத்துலேயும் அந்த படத்தில் ரெண்டு கேரக்டரோட நம்ம ட்ராவல் பண்ண வச்சுருப்பாரு இந்த படத்தில் கிட்டத்தட்ட ஒரு பத்து கேரக்டர் இருக்கு ஹீரோயின் ஹீரோ ஹீரோ சூரி ஹீரோயின்னு பேர் தெரில அதுக்கப்புறம் ஹீரோயினோட அம்மா ஹீரோயினோட அப்பா ஹீரோவோட அப்பா ஹீரோவோட அம் தங்கச்சி ரெண்டு தங்கச்சி ஒரு தங்கச்சியோட பையன் அதுக்கப்புறம் அவங்க அவங்களோட ஒரு புது உறவு அதாவது அவங்க குடும்பத்தில் ஒரு ஆள் அது என்ன நான் சொல்கிறேன் கிட்டத்தட்ட இந்த படம் வந்து கண்டிப்பாக ஏன் அவார்டுக்கு போச்சு ஏன்னா நம்ம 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 மைண்ட் இப்படி தான் பொல்விட்டாக்குறது இந்தியனுக்கு பயங்கரவாத படம் அப்படி பிரம்மாண்ட பிரம்மாண்டம் ஏமாத்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க அந்த ஆங்கில இந்த படத்தை வந்து எப்படியோ காசு கொடுத்து அவார்டு ஷோவில் வந்து காட்டின மாதிரி ஒரு கும்பத்தை ஏற்படுத்துகிறாங்களோனு தோணுச்சு எனக்கு நான் படம் போகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் படம்னா இந்த படம் அவார்டு சும்மா போய் உட்கார்ல அப்படின்றத இந்த படம் பார்த்து முடிக்கும்போது எனக்கு தோணுச்சுங்க சரி நான் நடுவரில் நின்று எடுத்துக்கிட்டு இருக்கேன் இந்த வீடியோ அப்படின்னா கிட்டத்தட்ட காரணம் இருக்குது ஏன்னா இந்த படம் முழுக்க முழுக்க நடுரோட்லேயே தான் பயணிக்குது அது எங்கே ஆரம்பித்து எங்கே முடியுது அப்படின்றத ரொம்ப அற்புதம் சொல்லியிருக்காப்ல படத்தில் டார்க் ஹியூமர்னு சொல்லுவோம்ல டார்க் ஹியூமர் அப்படின்றது வந்து ரொம்ப அழகாக ஒர்க் அவுட் ஆகிருக்கு ஏன்னா வயிறு வலிக்க என்ன சொல்கிறது சிரிச்சுக்கிட்டே தான் படம் பார்த்தேன் நிறையா சீன் சீக்வென்ஸ் எல்லாம் அதாவது டைலாக் பேசி சிரிக்க வைக்கிறதுன்னு ஒன்று இருக்குது ஒரு ஆட்டோ சவுண்டு அவங்களுக்கு சிரிக்க வைக்குமா ஒரு கோழியோட பார்வை உங்களை சிரிக்க வைக்குமா ஒரு ஹீரோயினோட முனைகள் அந்த குட்டி பையனோட கண் பார்வை சிரிக்க வைக்குமா அப்படி சிரிச்சேங்க அந்த படத்துல கிட்டத்தட்ட கிளைமேக்ஸ் வரைக்குமே அந்த சிரிச்சேன் பட் உண்மையை படத்துல கிளைமேக்ஸ் இருந்துச்சா அப்படின்னா நீங்க படத்தை போய் பாருங்க அப்பதான் உங்களுக்கு தெரியும் எந்த படம் வந்தாலுமே இந்த ஒரு அரசியல் நீங்க பேசிக்கிட்டே இருக்கு இந்த படம் நல்லாயிருக்கு இந்த படம் முக்க அப்படின்ற ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜை வந்து எல்லாருமே யூஸ் பண்ணுறாங்க நான் அடிக்கடி சொல்கிற வார்த்தை தான் நான் என்றைக்குவே நேர்மையாக தான் ரிவ்யூ போட்டுக்கிட்டு இருக்கேன் கிட்டத்தட்ட தங்காளனோடய மைனஸ் பாயிண்டாக நான் தெளிவாக சொல்லியிருக்கேன் பட் அந்த ரிவ்யூ முழுசாக பார்க்கல ராயனோட மைனஸ் பாயிண்ட்டாக நான் தெளிவாக சொல்லியிருக்கேன் அதையும் யாரும் முழுசாக பார்க்கல நான் திரும்ப திரும்ப சொன்னதா என்னோடய ரிவியூவில் குறைகள் இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்கள் அப்படின்றது தான் இந்த படத்தில் ஒரு குறை அப்படின்றத நான் பார்க்க முடியலை ஏன்னா இந்த படம் இந்த படத்துல அந்த ஆட்டோலையோ அந்த பைக்லேயோ நானும் சேர்ந்து ட்ராவல் பண்ண ஒரு ஃபீல் கிடைச்சது எனக்கு சரி இந்த சீன் மொக்கையா இருக்கும் சொல்லலாம் இந்த சீன் மொக்கையா இருக்கும் இந்த ஃப்ரேம் சரி இல்லை சொல்லலாம் இந்த சீன் சீக்வன்ஸ் சரியில்லை சொல்லலாம்னு நினச்சா மனசஞ்சு இடம் முடியல இந்த படம் வாங்குறதுக்கு தகுதியான படம் என்ன பல பாலிதான முத பார்த்தேன் கொண்டுக்காளி மொதல் அப்லோட் பண்ணி நினைக்க வேணாம் ஏன்னா வாழைக்கு தனியாக உட்காந்து பொறுமையாக பேசுகிறோம் ஆனால் கொட்டுக்காலிக்கு இந்த மாதிரி நான் ஃபீல் பண்ண ஒரு விஷயத்த உங்களுக்கு நீங்களும் ஃபீல் பண்ணணும் அப்படின்றக்காக இப்படி நான் இருந்து போட்டுக்கிட்டு இருக்கேன் ஏன்னா நமக்கு இந்த வயல்வெளி தெரியுதா ஆனால் அதுக்கு பின்னாடியே இருக்க அந்த ஃப்ளாட்ஸ் தெரியுதா இப்படி தான் நம்மளால் பல பேர் இந்த மாதிரி வயல்வெளியை விட்டுட்டு ஃப்ளாட்ஸ்க்கு வந்து வயல்களை மறந்துடுறோம் அதுக்கு பின்னாடி இருக்க பல காரணங்களை பேச மறந்துடுறோம் அப்படின்னு நெத்தி போட்டில் அடித்த மாதிரி பேசியிருக்க படம் தான் கொட்டுக்காளி நின்று பேச ஆரடி இந்த பண்ணுங்க நான் நான் ஓரம் நின்று தான் இருக்கேன் இருக்கேன்னா பொங்காங்கூ அப்படின்ற கதை இப்போ காட்டினேன் ஏன்னா நம்ம ஊரில் இந்த படம் தான் உங்களுக்கு புரிகிற மாதிரி இன்னும் சூப்பராக சொல்லணும்னா ஒரு குட்டி கதை ஒன்று நான் என்னோட சின்ன வயசுலேருந்து நான் கேட்டதுக்கு அப்புறம் நான் போக ஒரு விஷயம் ஒருத்தன் வந்து ஒரு சூனியக்கார கழுவிட்ட மாட்டிக்கிறான் ஸோ அப்போ வந்து அந்த சூனியக்கார கிழவி சொல்றா நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கணும் அவன் என்ன சொல்லுவான் அப்படின்னா நான் கல்யாணம் பண்ணிக்கான் எப்படி ஒன்னு என்னை கல்யாணம் பண்ணிக்க முடியும் அப்பாவன் என்ன சொல்கிறான் நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னா நான் உனக்கு ஒரு வரம் தருவேன் என்னன்னு கேட்பான் என்னன்னா நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்ட அப்படின்னா நான் உனக்கு ராத்திரியில அழகான தேவதையாவும் காலையில் ஒரு அசிங்கமான சூனியக்கார கிழவியாகவும் இருக்கு இல்லை உனக்கு காலையில் அழகான தேவதையாகவும் இல்லை ராத்திரி அசிங்கமான சூரிய சூ சூனியக்கார கிழவியாகவும் வேணும் அப்படின்னா அது உன்னோட விருப்பம்ண்ணா நீ சொல்லு இந்த வாரம் உனக்கு வேணும் அப்படின்னா நீ எனக்கு காலத்தில் காது வெளியே ஆகணும் நீ என்னை கல்யாணம் பண்ணி ஆகணும் நீ உயிரோட இருக்கணும் நீ இந்த முடிவுக்கு நீ நீ இதுக்கு கட்டுப்படலை அப்படின்னா நான் உனக்கு கூண்டுருவேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த பையன் சொல்லும் நான் உனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேன் என் உயிருக்கு பயந்தெல்லாம் கிடையாது உனக்குலாம் ஒரு ஆசை இருக்குல்ல நீ ஒரு அழகான தேவதையை உருவாகணும் அப்படின்னு உனக்கு எப்போல்லாம் தோணுதோ அப்போல்லாம் நீ அழகான தேவதையம் மாது அதாவது உனக்கு பிடிச்ச மாதிரி நீ இது எனக்காக நான் சொல்கிற நேரத்தில் நீ தேவதையா மாறணுன்ற அவசியம் உனக்கு கிடையாது அப்படின்னு சொல்லுவோம் ஏன்னா அந்த சொன்ன அடுத்த செகண்ட் சூனியகாரி நீ என்ன சொல்ல தெரியுமா அந்த சூரியக்காரி சொல்லிச்சா நான் ஒரு சாபத்தாலதான் அப்படியான அப்போ யார் ஒருத்தர் உனக்கு பிடிச்ச மாதிரி நீ மாறிக்கலாம்னு சொல்கிறாங்களோ அப்போ நீ உனக்கு பிடிச்ச மாதிரி மாறிப்ப அது வரைக்கும் நீ சூனியக்கார கழுவியாக தான் சொல்லிட்டு அந்த சூனியக்கார கலவி முழு நேரமும் ஒரு அழகான தேவதையாக மாறினாலாம் அந்த அழகான தேவதையோட அந்த பையன் ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்தவா ஸோ கொண்டகாடி அப்படின்ற படத்தை நீங்கள் தியேட்டர் போய் பார்த்ததுக்கப்புறம் இந்த கதையை கொஞ்சம் ஞாபகம் அப்படின்னா இந்த படத்தோட கிளைமேக்ஸ் அதுதான் உங்களுக்கு புரிஞ்சுக்கணும் நம்ம புரியல அப்படின்னா படத்தை தேட்டரில் போய் பாருங்க செஞ்சு டெலிகிராம் இந்த மாதிரி பார்க்காதீங்க ஏன் டீம் நிறைய பேர் திருப்பி திரும்ப நானும் ஒரு மனுஷன் தான் நான் வீடியோ பிடிச்சப்போன்னு நம்புறேன் சரி பிடிக்காது சரி மறக்காமல் லைக் பண்ணுங்க குறைகள் இருந்தால் கமெண்ட்டை சொல்லுங்க இந்த படத்துக்கு போலமா வேணாமா அப்படின்னு உங்க ஃப்ரெண்ட்ஸ் உங்களை மண்டே கழுவி பிரைபாஸ்ட் பண்ணியிருந்தாங்களா இந்த ரிவியூவை அவங்களுக்கு அனுப்பி இந்த படத்துக்கு தயவுசெரி தேட்டரில் குடும்பத்தோடு போய் என்ஜாய் பண்ணுங்க குறிப்பாக ஃபோன் நோண்டாம பாருங்கள் ஏன்னா படம் ஸ்லோவாக போகுது அப்படின்னு நீங்கள் ஃபோன் தலையைக்கு முடிஞ்சீங்கன்னா அந்த சீன்ஸுக்கும் ஒரு ஃப்ரேம் வச்சு போகும் அந்த ஃப்ரேம் கூட உங்களுக்கு மிஸ் தோணும் வெறுமனே ஹைஃபையாக பிராண்டியரா கிராண்டியரா ஃப்ளாட் ஓரியண்டடாக மிடில் கிளாஸஸா ஹை கிளாஸஸா படித்த மாதிரி எஜுகேட்டட் பீப்புளாக வாழ்றவங்க வாழ்க்கையவே படமா பாத்துக்கிட்டோம் நமக்கு பொட்டுக்காடி இப்படி ஒரு வாழ்க்கைய நம்ம அம்மா எல்லாம் வாழ்ந்தாங்க கிராமங்கள்ல அப்படி ஒரு வாழ்க்கைய நம்ம கண்ணுமாடி காட்டுறாப்புல அப்படின்னு அந்த வாழ்க்கையில உங்களுக்கு போகும் அப்படி நீங்களும் பயணிச்சிங்க ஆமாப்பா உண்மையில படம் சூப்பரா இருந்துச்சு படம் அப்படின்னு சொன்னீங்கன்னா கமெண்ட் நன்றி நிறைய விஷயம் சொல்லணும்னு தோணுது பட் ஸ்பாயில் பண்ண வேணாம் இதுவரை வரைக்கும் இது வரைக்கும் எந்த படத்துல சொல்லி ஸ்பாயில் பண்ணல இப்பயும் நான் ஸ்பாயில் பண்ணல தனியா வீடியோ போடுறேன் நன்றி கூழ் எப்படி இருக்கு அரிசி கூழ் எப்படி இருக்கு சொல்ல மாட்டியா சொல்ல மாட்டா தரமாக இருந்துச்சுங்க கம்பங்கூழு கேப்பங்கூழ் எந்தளவுக்கு தரமாக இருந்துச்சு அந்த கருவாட்டு குழம்போட கொட்டுக்காலையும் அதே மாதிரி தரமா இருந்துச்சு தாராளமாக குடும்பத்தோட போகலாம்